ரைடர் அவுட் ஒரு புள்ளி. உள்ளூர் அணி விளையாடினா கூட கை தட்ட மாட்டேன்றீங்க, வெளியூர் அணி விளையாடினாதான் கை தட்ட மாட்டேன்றீங்க. இவன் எனக்கு எப்படி வெயில் படுத்தான், எனக்கு எப்படி அடிக்கிற பாரு வெயில் பாரு, ஒரு விசில் அடிக்கிறான். எவ்வளவு சிறப்பா சத்யராஜ் அடிச்சாரு. சத்யராஜ் சத்யராஜ் கத்தனா தானே அவர் இன்னொரு வாட்டி அடிப்பாரு, பிடிப்பாரு. சாரி அடிக்க சொன்னார், பிடிக்கிறாரு. ரைடர் அவுட் ஒரு புள்ளி. Third raid first half first time out நடூஊர் Ranganathan. Third raid third raid specialist Ranganathar அணியின் அண்ணாமலை. ரைடர் அவுட் ஒரு புள்ளி நடுவூர். ரைடர் ஒரு புள்ளி நடுவூர் அணிக்கு.
இரு அணியும் சமப்புள்ளி இரண்டு இரண்டு.
நீ அங்க பாடுற பையா.
அண்ணா பாருண்ணா, எங்க கால் உள்ளக்குதுப்பா, கால் உள்ளக்குது. வெளியே வெளியே கால் கேக்குது. இப்படிதான் தொடறான். போ வெளியே போ. ஆ
ஒரு புள்ளி ரங்கநாதன். இரண்டு புள்ளி நடுவூர். நடுவூர் நான்கு, ரங்கசமுத்திரம் பி மூன்று. ஒரு புள்ளி முன்னிலையில் உள்ளது நடுவூர். அரவிந்தன் பெருமா குப்பசாமி கை தட்டினா நல்லா இருக்கும். மகன் ஆடும் போதை கூட சைலண்டா பாக்குறாரு. இந்த பாருங்க, ஒரு புள்ளி, ஒரு புள்ளி, ஒரே ஒரு புள்ளி. இது மட்டும் தான் மாம் சார், சத்யராஜ் மாம் சார். என்ன சிறப்பான ஒரு ரைடு. லைன் கட் என்ற முறையில் ஒரு புள்ளி ரங்கநாதன் பி அணிக்கு. ரங்கசாமுத்திரம் ஐந்து, அபிஷியல்
லைன் பாரு, லைன் லைன். ரெண்டு பேர் நில்லுங்க. கோவிந்தா பாரு, கோவிந்தா.
ஒரு புள்ளி ரங்கநாதன்.
ஸ்கோர் சொல்லுங்கப்பா.
ரங்கநாதன் ஆறு, நடுவூர் நான்கு.
இரண்டு புள்ளி நடுவூர் இரண்டு புள்ளி இரண்டு புள்ளி கலையரசா ரெண்டு பேரும் தான் பிடிச்சாங்க. இரண்டு புள்ளி நடுவூர் ஆறு. இரு அணியும் சம புள்ளி ஆறு ஆறு. வெளியே வரும் பிடிச்சி கிரவுண்ட்ல கட்டிடுறேன். நடுகோடு நீ தான். அரவிந்தன் என்ன ஒரு சிறப்பாக ரைட் பண்றாருப்பா. ஒரு புள்ளி ரங்கநாதர். ரங்கநாதர் எட்டு, நடுவூர் ஆறு. இரண்டு புள்ளிகள் ரங்கநாதர் ரங்கசுந்தரம் இரண்டு புள்ளிகள். First half first time out Ranganathar. சிறப்பான ரைடு தனஜெயம் சூப்பர் ஜம்ப். ரங்கநாதர் பி பதினொன்று, நடுவூர் டி ஆறு. ரைடர் சேப் ஒரு புள்ளி நடுவூர். ஆப்டன் முதல் பாதியில் ரங்கநாதர் பி பதினோரு புள்ளிகளையும் நடுவூர் டி ஏழு. Super tackle on.
ஒரு புள்ளி ரங்கசமுத்திரம்.
Time out.
One plus two three point Rangasamudram.